10,000 சம்பளம் வாங்கினால் கூட வருஷத்தில் லட்சாதிபதி ஆகலாம். இந்த ட்ரிக் இவ்வளோ நாள் தெரியாமல் போயிடுச்சே. முதலில் வேலைக்கு செல்பவர்கள் சம்பளம் குறைவாக இருந்தாலும் அதில் இருந்து எப்படி சேமிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். மேலும் சிறு சேமிப்பு தான் பெரும் வெள்ளம் போல. மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கினால் கூட வருடத்திற்கு எவ்வளவு சேமிக்கலாம் என்று பாருங்க. சம்பளம் 10,000 தான் என்றாலும் சேமிக்க முடியாது என்று நினைப்பது தவறு. சம்பளம் எவ்வளவு இருந்தாலும் அதை எப்படி கையாள்கிறோம் என்பதுதான் முக்கியம். பலர் அதிக சம்பளம் வாங்கியும் மாத முடிவில் கையில் ஒன்றும் இல்லாமல் தவிக்கிறார்கள். சிலர் குறைந்த சம்பளத்திலேயே பெரிய தொகையை சேமிக்கிறார்கள். காரணம் பணத்தை கையாளும் பழக்கம். மனதில் உறுதி இருந்தால் 10,000 சம்பளம் இருந்தாலும் ஒரு வருடத்தில் 50,000 ரூபாய் சேமிக்க முடியும். சேமிப்பு என்பது நாளை செய்ய வேண்டிய விஷயம் இல்லை, இன்று தொடங்க வேண்டிய பழக்கம். சம்பளம் அதிகமானதும் சேமிப்போம் என்று காத்திருக்காமல் அடுத்த மாதம் சம்பளம் வரும் நாளிலிருந்து ஆரம்பித்து விட வேண்டும். முதல் மாதத்திலேயே சேமிப்பை தொடங்கினால் அது மெதுவாக பழக்கமாகி வாழ்க்கை முழுக்க தொடரும். பழக்கமான சேமிப்பு தான் எதிர்காலத்தில் நம்மை பொருளாதார ரீதியாக பாதுகாக்கும். முதலில் சம்பளம் வந்த உடனே ஒரு சிறிய தொகையை சேமிப்பு கணக்கில் போட்டு வைக்க வேண்டும். அது பெரிய தொகையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாதம் 2000 ரூபாய் கூட இருந்தால் போதும். முக்கியம் அந்த தொகையை செலவுக்காக அல்ல என்று மனதில் பதிய வைப்பது. அதை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒழுக்கம் இருந்தால்தான் அது வளர்ச்சி அடையும். தினசரி செலவுகளை கண்காணிப்பது மிக முக்கியம். டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், தேவையில்லாத ஆன்லைன் ஷாப்பிங் இவற்றை கட்டுப்படுத்தினால் மாதத்திற்கு குறைந்தது 1500 ரூபாய் மிச்சமாகும். போக்குவரத்து செலவை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டால் மாதத்திற்கு 500 முதல் 700 ரூபாய் மிச்சமாகும். இந்த சிறிய மாற்றங்களே ஆண்டுக்கு பெரிய சேமிப்பை ஏற்படுத்தும். மின்சாரம், நீர் வீணாவதை குறைத்தால் மாதம் 200 ரூபாய் குறையும். வீட்டு பொருட்களை திட்டமிட்டு வாங்கினால் தேவையில்லாத செலவுகள் 1000 ரூபாய் வரை குறையும். வீட்டில் எது தேவையோ அதை மட்டுமே வாங்கும் பழக்கம் தேவையற்ற விருப்பங்களை குறைக்கும். இதனால் சிறிது சிறிதாக சேமிப்பு அதிகரிக்கும். இந்த வழிமுறைகளை வருடம் முழுவதும் பின்பற்றினால் 50,000 ரூபாய் கையில் இருக்கும். சம்பளம் குறைவாக இருந்தாலும் சேமிப்பது சாத்தியம் என்பதை இது நிரூபிக்கும். முக்கியம் சேமிப்பில் தொடர்ந்து இருப்பதே. ஒரு முறை இடை நிறுத்தினால் மீண்டும் பழக்கத்திற்கு திரும்புவது கடினம். சம்பளம் எவ்வளவு என்றதை விட சேமிக்க வேண்டும் என்ற மனநிலைதான் முக்கியம். இன்று தொடங்கினால் நாளைய வாழ்க்கையில் அது உங்களுக்கு நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரும். பணத்தை சம்பாதிப்பது ஒரு திறமை என்றால் அதை பாதுகாப்பது அதைவிட பெரிய திறமை. இன்று ஒரு சிறிய தொகையிலேயே தொடங்கி பாருங்கள். அது நாளை பெரிய தொகையாக வளரும். சம்பளம் குறைவாக இருந்தாலும் அதை சரியாக திட்டமிட்டு செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை பழக்கமாக்கினால் ஒரு வருடம் போகும் முன்பே பெரிய தொகையை சேர்க்க முடியும். இந்த சிறிய ட்ரிக்குகளை இப்போது தொடங்கினால் அடுத்த வருடம் இதே நேரத்தில் நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பது கனவாக இல்லை, நிஜமாகும்.